அனைவருக்கும் வணக்கம். மூன்று முறை கருக்கலைப்பு செய்துவிட்டதால் நான்காவது முறை கர்ப்பமானதை காதலனிடம் சொல்லாத காதலிக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கேளம்பாக்கத்தை அடுத்த புதுப்பாக்கம் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர் தான் ரம்யா, வயது இருபத்தி நான்கு. இவர் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் கேரளா மாநிலம் காசர்கோடு மாவட்டம் சட்டஞ்சால் பகுதியை சேர்ந்த தன்சீம் குவாலாப் என்ற முப்பத்தி மூணு வயது நபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நட்பாக பழகி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் கணவன் மனைவி போல லிவிங் டுகெதர் முறையில் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இதன் காரணமாக ரம்யா மூன்று முறை கர்ப்பமடைந்தும் இருக்கிறார். ஆனால் மூன்று முறையும் கர்ப்பத்தை கலைக்கச் சொல்லி தன்சீம் வற்புறுத்தியதால் ரம்யாவும் கலைத்து விட்டார். பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நான்காவது முறையாக அவர் கர்ப்பமடைந்து எட்டு மாதங்கள் கடந்து தன்சீமிடம் ரம்யா தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த தன்சீம் வீட்டிலிருந்து ஐபோன், மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு சென்று விட்டதாக ரம்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு கேளம்பாக்கம் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். இதையடுத்து கேளம்பாக்கம் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அந்த நபரை தேடி வந்தனர். அவர் துபாய்க்கு தப்பிச் சென்று அங்கு வேலை செய்து வருவது தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் அனைத்து விமான நிலையங்களுக்கும் தன்சீம் குவாலாப் குறித்து லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி துபாயிலிருந்து மும்பை வழியாக கேரளாவுக்கு வந்த தன்சீம் டிக்கெட் புக்கிங் செய்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து மும்பை விமான நிலையத்தில் தன்சீம் குவாலாப்பை அந்த மாநில போலீசார் மடக்கி பிடித்து சென்னைக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் தாம்பரம் காவல் ஆணையரான அபின் தினேஷ் அபின் தினேஷ் உத்தரவின் பேரில் கேளம்பாக்கம் போலீசார் மும்பை சென்று தன்சீம் குவாலாப்பை கைது செய்து அழைத்து வந்து திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர்.